எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் திருப்பரங்குன்றத்தில் தேவராயன் பாடின கந்த சஷ்டி அந்த பாடலை சொல்லி விளக்கம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது இந்து மதத்தோட தொடர்புடைய வீடியோ. அதனால் இந்து மதத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லைன்னா நீங்கள் இந்த வீடியோ இனிமேல் பார்க்க வேண்டாம். Thiruparamkundram முதல் படை வீடு முருக கடவுளுக்கு. பரம் அப்படின்னா உயர்வு, பெரிய பொருள்னு அர்த்தம். அதான் பரம்பொருள், பராபரம், பராசக்தி, பரம்ஜோதி இப்படி சொல்கிறோம் இல்லையா? ஸோ பரம் என்றால் உயர்வு, குன்றுன்னா மலை. உயர்ந்த மலை ஆகிய இந்த பரங்குன்றத்தில் முதல் படை வீடுல தேவராயன் பாடுறாரு. இங்கே தான் இந்த கோயிலில் தான் முருகனுக்கும் devayanai அவங்களுக்கும் நாரத முனிவர் முன்னாடி திருமணம் நடந்தது அப்படின்னு அந்த கோயிலுடைய வரலாறு சொல்லுது. இப்போ இந்த கந்த சஷ்டி இதில் என்ன சொல்கிறாருன்னா, இதை பாடுறவங்களுக்கு நல்ல அறிவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ஞானம் வளரணும், உலகத்தில் இருக்கிற அத்தனை நூல்களையும், நூலுன்னா புத்தகங்கள், ஞானங்கள், வேதங்கள் எல்லாத்தையும் படித்தா எவ்வளவு அறிவு வருமோ அவ்வளவையும் இந்த பாட்டு பாடுறவங்களுக்கு கொடு. மேலும் வாழ்க்கையில் வர பிரச்சனைகள்ல இருந்தும் காப்பாற்று அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாடலுக்கு வருவோம். திருப்பரங்குன்றுரை தீரனே குகனே. திருப்பரங்குன்றத்துல இருக்கின்ற தீரன், தீரமானவர், வீரமானவர், குகனே, மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா. மறுப்பே இல்லாத பொருள். இல்லைன்னு மறுப்புன்னா டிஸ்அக்ரி பண்றது, இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு மறுப்பே இல்லாத மறுப்பிலா பொருளே, நீ இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பொருளாய் விளங்குகின்றாய். வள்ளி மனோகரா, வள்ளியினுடைய கணவரே. குறுக்குத்துறையுறை குமரனே. குறுக்குத்துறை அப்படி என்பது திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு murugan கோயில். குறுக்குத்துறை அங்க உரைகின்ற இருக்கின்ற குமரனே, அரணே இருக்கும் குருபரா ஏரகப் பொருளே. அரண் என்கின்ற சிவன் இருக்கக்கூடிய இடத்துல குருவாய் இருந்து உபதேசம் செய்த குருபரா ஏரகப் பொருளே, திருவேரகம்னு சொல்ற சுவாமி மலையில இருக்கின்றவரே, வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே. வையாபுரி என்பது இன்னொரு murugan கோயில். இது திருப்பத்தூர் அப்படின்னு இருக்கின்ற ஒரு ஊர் தமிழ்நாட்டில், அங்கே இருக்கிற கோயில். அங்கே மகிழ்ந்து வாழ்பவனே, அந்த இடத்துல தங்கி இருக்கின்றவரே மகிழ்ச்சியாக. ஒய்யார மயில் மீது உகந்தாய் நமோ நம. ஒய்யார மயில், ஒய்யாரம் என்பா நடனமாடிக்கொண்டிருக்கின்ற மயில் மீது உகந்தாய் நமோ நம, அதில் அமர்ந்தாய். ஐயா குமரா அருளே நமோ நம. இதுக்கு அர்த்தமே சொல்ல வேணும். மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நம. மெய் என்றால் உண்மை, உண்மையான பொருளாக விளங்குகின்ற வேலவா நமோ நம. பழனியங்கிரி வாழ் பகவா நமோ நம. பழனியங்கிரின்னு சொல்ற பழனி மலையில இருக்கின்ற முருகக் கடவுளே வணக்கம். மழுவுடை முதல்வன் மதலாய் நமோ நம. மழு என்று சொல்லக்கூடிய அந்த இது கையில வச்சிருப்பார், ஆக்ஸ் மாதிரி சிவபெருமான் கையில மழு வச்சிருப்பார். மழு உடை முதல்வன் சிவபெருமான் மதலாய் நமோ நம, அவருக்கு மகனாய் அவதரித்தவரே நமோ நம. விராலி மலையுறை விமலா நமோ நம. விராலி மலைன்னு சொல்லக்கூடிய கோயில்ல இருக்கின்ற, இதுவும் திருச்சியில இருக்கு இது விமலா நமோ நம. மராமரம் துளைத்தோன் மருகா நமோ நம. மராமரம் துளைத்தோன்னா மரத்தை துளைத்தவர். சூரபத்மனை அழிக்கும்போது கடைசியில் அவன் தோத்து போய் ஒரு மாமரமாக மாறி நிற்பான். அப்போ முருகக் கடவுள் அவர் வேலை கொண்டு அந்த மரத்தை தொலைச்சி எடுப்பார். ரெண்டா உடஞ்சி விடும், ஒன்று சேவலாகவும் இன்னொன்று மயிலாகவும் மாறும். சூரசங்காரத்துறையே நமோ நம. சூரசங்காரம் செய்தவரே வணக்கம். வீரவேலேந்தும் வேலே நமோ நம. வீரம் உடைய வேல். அந்த வேல் எப்படின்னா அது தூக்கி போட்டால் அது டார்கெட்டை ஹிட் பண்ணிட்டு திரும்பி விட்டவர்கிட்டே வரும். வீரம் நிறைந்த வேல் ஏந்தும் வேலே வேலவரே நமோ நம. பன்னிரு கரமுடை பரமா நமோ நம. 12 கரங்களை உடையவரே நமோ நம. கண்கள் ஈராறுடை கந்தா நமோ நம. கண்கள் ஈர் ஆறு, ஈராறுன்னா 12 நமோ நம. கோழிக்கொடியுடை கோவே நமோ நம. சேவலை கொடியா வச்சிருக்கின்ற கோவே தலைவனே அரசரே நமோ நம. ஆழிசூழ் செந்தில் அமர்ந்தோய் நமோ நம. ஆழி என்பது கடல்.
கடல் சூழ்ந்த செந்தில், அதாவது திருச்செந்தில், திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்தாய் நமோ நம. அங்கே தங்கியிருக்கின்றவரே நமோ நம. இப்போ இதுக்கப்புறம் வர ஒரு 4-5 வரியில ஒரு மந்திரம் சொல்றார் முருகருக்கு. அந்த மந்திரம் என்னன்னு பார்ப்போம். சசச சசச ஓம் ரீம் ரரர ரரர ரீம் ரீம் வவவ வவவ ஆம் ஓம் நனன நனன வாம் ஹோம் பபப பபப சாம் சூம் வவவ வவவ கௌம் ஓம். இப்போ இந்த மந்திரத்தை டீகோட் பண்ணோம்னா எப்படி வரும்னா, சசச சசச ஓம் ரீம். ஃபஸ்ட்டு மந்திரத்தில் எழுத்து ஓம் ரீம்னு வச்சுக்கணும். இந்த சசச ரரர வவவ நனன பபப வவவ அந்த முதல் 6 எழுத்துக்கள் வந்து சரவண பவன்றது இந்த மந்திரத்தில் வரணும் அப்படின்றத மறைத்து அடக்கி வச்சிருக்காரு. ஸோ சசச சசச ஓம் ரீம் ஓம் ரீம்னு மந்திரத்தை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும். அடுத்தது ரரர ரரர ரீம் ரீம், அதான் ரெண்டாவது வரி ரீம் ரீம், அதான் ஓம் ரீம். வவவ வவவ ஆம் ஓம், இப்போ ஆம் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு அடுத்து நனன நனன வாம், வாமையும் சேர்த்து அந்த மந்திரத்தோட பப்பப்ப பப்பப்ப சாம் சூம், சாம் அப்படின்றதையும் சூம் என்கின்ற அட்சரத்தையும் சேர்த்து கடைசியில் பவவ வவவ கௌம் ஓம் கௌம்னு அதுக்கப்புறமா சொல் சேர்த்து இந்த சரவண பவ அப்படின்றது சேர்த்து ஓம்னு முடிக்கணும். ஸோ ஓவரால் இந்த மந்திரம் என்னன்னா, ஓம் ரீம் ஆம் வாம் சாம் சூம் க்ளௌம் சரவண பவாய ஓம் அப்படின்ற மந்திரத்தை இங்கே அடக்கி வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள் நிறைய தேவர்களுக்கு இருக்கு. இப்போ கணபதிக்கு ஒரு மந்திரம் இருக்கு. ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதாய வரவரதாய சர்வாக்ஞாய மே வசமனாய ஸ்வாஹா அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் நிறைய மந்திரங்கள்ல இப்படி பிச்சு பிச்சு போட்டிருப்பாங்க. அதை நம்ம அதை என்ன சொல்ல வராங்கன்றதை டீகோட் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அதுதான் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. இதுக்கப்புறமா பாட்டுக்கு வருவோம் திரும்ப. லலல லிலிலி லுலுலு நாட்டிய அட்சரம். லல லிலி லுலு நாட்டிய அட்சரம், எழுத்துக்கள் நாட்டியமாடுற மாதிரி மேலே போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு இடத்துல இல்லாமல் மாறி மாறி இருக்குன்னு. இப்போ 3 வரிக்கு பாடும்போது சந்தத்துக்காக சில எழுத்துக்கள் சேர்த்திருக்காரு. அது என்னன்னா, ககக கக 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 கந்தனே வருக, இக கந்த பகவானே வருக, இக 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 ஈசனே வருக, ஈஸ்வரரே வருக, தக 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 சத்குரு வருக, சத்குருவானவரே, சத் என்றால் உண்மை, உண்மையான குரு, பக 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 பரந்தாமா வருக, பரந்தாமராக இருக்கின்றவரே வருக, வருக வருக என் வள்ளலே வருக, என்னுடைய வள்ளலே வருக, வருக வருக நிஷ்கலங்கனே வருக. கலங்கம்னா அழுக்குகள், நிஷ்கலங்கன்னா அழுக்கே இல்லாதவர். தாய் என நின் இரு தாள் பணிந்தேன், உன்னை தாயா நினைச்சி உன்னுடைய இரு தாள்களையும் வணங்குறேன். என்னை சேயென காத்தருள், சேய்னா குழந்தை, என்ன உன் குழந்தை மாதிரி காப்பாத்து. திவ்யமா முகனே, திவ்யமான டிவைன் ஃபேஸ் உடையவரே. அல்லும் பகலும் அனுதினமும் என்னை, அல்லும் பகலும் அனுதினமும் தினம் தினமும் என்ன, எல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்ல விடங்கள் வாராமல் தடுத்து. நைட்லேயும் சரி பகல்லையும் சரி எனக்கு எதிரிகள் கிட்ட இருந்தும் என்னுடைய வீட்லேயும் விஷங்கள் முதலிய வந்து இது பண்ணாமல் தொல்லை பண்ணாமல் என்னை தடுத்து ஆட்கொள். நல்ல மனத்துடன் ஞான குரு உன்னை, என்னுடைய நல்ல மனசோட ஞானத்துக்கு குருவான உன்னை வணங்கி துதிக்க, அப்படி நான் வணங்கி துதிக்க அதுக்கு நீ என்ன பண்ணணுமா, மகிழ்ந்து நீ வரங்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷமா அதை மகிழ்ச்சியோடு ஏற்று நீ எனக்கு வரங்கள் இணங்கியே அருள்வாய். நான் கேட்ட மாதிரியெல்லாம் எனக்கு வரங்களை அருள்வாய் இறைவா. எப்போதும் இதை வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, எனக்கு எப்பவுமே கொடுக்கணும் இறைவா. கந்தா கடம்பா கார்த்திகேயா, இதுக்கு அர்த்தம் சொல்ல வேண்டாம். நந்தன் மருகா நாரணி சேயே, நந்தன்னு சொல்ற நந்தகோப்பர் அப்படின்ற விஷ்ணு அவருடைய மருகா, மருகன்னாக்கா மருமகன். நாரணி சேயே, நாரணின்னு சொல்லப்படுகின்ற நாராயணி அவங்களுடைய குழந்தை. எண்ணிலா கிரியில் இருந்து வளர்ந்தனை, கிரி என்றால் மலை, எண்ணிலா கிரி எத்தனையோ மலைகள்ல இருந்து வளர்ந்து வந்த தன்னலி அளிக்கும் சாமிநாதா. ஒருத்தர் ஒருத்தரையும் அந்தந்த சோல் அந்தந்த ஆன்மாக்களும் முக்தி அடைவதற்கான ஞானத்தை அளிக்கக்கூடிய சுவாமிநாதா.
சுவாமிகளுக்கு நாதா. ஏன்னா சுவாமிநாதர்னு எதனால பேர் வந்துச்சுன்னா தகப்பனுக்கே ஓம்காரத்தை சொல்லி கொடுத்ததுனால சுவாமிக்கே ஹீரோ நாதா. சிவகிரி கைலை திருப்பதி வேலூர். இப்போ murugan இருந்த மலைகள்ல முக்கியமான மலைகள் எல்லாம் இங்கே அந்த கோயில்கள் எல்லாம் சொல்றார். சிவகிரி, கைலை, திருப்பதி, வேலூர், தவ கதிர்காமம், இலங்கையில இருக்கின்ற தவ கதிர்காமம். பிரம்மர் அங்க தவம் செஞ்சு முருக கடவுளை காட்சி கிடைச்சி பிரம்மர் ஒரு சாபத்தினால அங்க பிறந்திருந்தாரு. அப்போ தவம் பண்ணதுனால அங்க அது அந்த இடத்த ஹைலைட் பண்றார். தவ கதிர்காமம். சார் திருவேரகம். அது மட்டும் இல்லாம திருவேரகம்னு சொல்ற சுவாமி மலையிலையும் கண்ணுள் மணி போல் கருதிடும் வயலூர். கண்ணுள் மணி போல், அதாவது முருக கடவுளே அருணகிரிநாதருக்கு இந்த கோயிலுக்கு வான்னு சொன்னதுனால அந்த வயலூர் கோயில் எல்லா முருகவுடைய பக்தர்களுக்கும் முக்கியமான ஒரு கோயில். அதுதான் கண்ணுள் மணி போல் கருதிடும் வயலூர். விண்ணவர் ஏத்தும் விராலிமலை முதல், விராலிமலைன்னு சொல்லப்படுகின்ற அந்த கோயில் இதுவும் திருச்சியில இருக்கு. இங்க வந்து தேவர்கள் அப்புறம் சித்தர்கள் மரங்களாய் அங்க இருக்காங்க. அதனாலதான் விண்ணவர்கள்னா தேவர்களை ஏத்தும்னா புகழ்ந்து பாடும் விராலிமலை முதல் தன்னிகரில்லா தலங்கள் கொண்டு, தனக்கு நிகர் இல்லாத அளவுக்கு தலங்களை கொண்டு சன்னதியாய் வளர் சரவண பவனே, வளர்கின்ற சரவண பவனே. சன்னதியாய்னா அந்த கோயில்களாய் கொண்டு, சன்னதின்னு சொல்றோம்ல, சன்னதியாய் வளர் சரவண பவனே. அகத்திய முனிவனுக்கு அன்புடன் தமிழை, அகத்தியருக்கு அன்பாக தமிழ செகத்தோர் அறிய செப்பிய கோவே. நாங்கள்லாம் ஜெகத்துல இருக்கிற இந்த உலகத்துல இருக்கிற நாங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக செப்பிய கோவே, அவருக்கு சொல்லி கொடுத்த தலைவரே, இறைவனே, அரசரே. சித்துக்கள் ஆடும் சிதம்பர சக்கரம். இங்க வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த மாலாமணின்னு சொல்ற மந்திரத்துல 51 அட்சரங்கள் இருக்குன்னு நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த 51 அட்சரங்களை கொண்டு thirumoolar இந்த சிதம்பர சக்கரம் அப்படின்றத அமைச்சார். இப்ப இதை ஏன் இங்கே சொல்றாருன்னா அந்த வரிக்கு முக்கியம். இதுக்கு முன்னாடி வரியில என்ன சொல்றாரு? நாங்கெல்லாம் அந்த அட்சரங்கள் எழுத்துக்கள் தமிழை கத்துக்கிட்டதே அகத்திய முனிவரால தான். அந்த அகத்தியருக்கு நீதான் தமிழ் சொல்லி கொடுத்தாய். அதனால இந்த சிதம்பர சக்கரம் போன்ற ரகசியங்கள் எல்லாம் இந்த மொழி இல்லைன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்றதுக்காக புகழ்ந்து சொல்றார். சித்துக்கள் ஆடும் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் 48 கோணம், 48 கோணங்கள். இங்க என்ன சொல்றாருன்னா, ஒரு ஃபேஸ் இருக்கிறவர் எல்லா டைரக்ஷனையும் பார்க்கணுன்னா 8 டைரக்ஷனை பார்க்கணும். 8 கோணம் என்றால் ஆங்கிள், டிகிரி. ஸோ 8 டைரக்ஷனையும் பார்க்கணுன்னா ஒரு ஃபேஸ் இருக்கிறவர் 8 டைரக்ஷன் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ 6 ஃபேஸ் இவருக்கு, 6 8 எவ்வளவு? 6 8 48. அதை தான் சொல்கிறார். அந்த 48 டைரக்ஷன்லையும் பார்த்து என்னை காப்பாற்று. நர்த்தனம் புரியும் 48 கோணமும் வித்தாய் நின்ற மெய்ப்பொருள் ஊனே. இங்கெல்லாம் வித்துன்னா விதையா இருக்கக்கூடிய மெய்ப்பொருள், உண்மையான பொருள் ஊனே. உத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏரே, உத்தமமான குணத்தை உடையவரே. உம்பர்கள்னு சொல்ற தேவர்களுக்கு ஏரேன்னா தலைவரே. வெற்றி கொடியுடை வேலே போற்றி. இப்ப இங்க போற்றி போற்றின்னு பாடுறார். வெற்றி கொடியுடை வேலே போற்றி, வெற்றியை தருகின்ற கொடியை உடைய வேலவா போற்றி. பக்தி செய் தேவர் பயனே போற்றி. தேவர்களுக்கும் அவங்களும் உன்னை பக்தியோட வணங்கினதுனால அவங்கள காப்பாத்தினவரை போற்றி. சித்தம் மகிழ்ந்திட செய்தவா போற்றி. நம்மளுடைய சித்தம் கான்சியஸை மகிழ்ச்சி செய்யக்கூடிய கடவுள் போற்றி. அத்தன் அரி அயன் அம்பிகை லட்சுமி வாணியுடனே. அத்தன்னு சொல்ற உங்களுடைய அத்தன்னா தகப்பனார், உன்னுடைய தகப்பனார் ஆகிய சிவன், அப்புறம் ஹரி என்று சொல்லப்படுகின்ற திருமால், அயன் என்று சொல்லப்படுகின்ற பிரம்மா, அதுக்கப்புறம் உங்க அம்மா அம்பிகை, அதுக்கப்புறம் லக்ஷ்மி, அதுக்கப்புறம் வாணின்னு சொல்ற கலைவாணி சரஸ்வதி உடனே வரைமா கலைகளும் தானே நான் என்று சண்முகமாக. இந்த 6 பேருமே நீதான் அப்படி என்பதற்கு அடையாளம் காட்டுவதற்காக 6 முகத்தோட பிறந்தவரே. தாரணி உள்ளோர் சகலரும் போற்ற, தாரணி இந்த உலகத்தில் உள்ளோர் எல்லாம் போற்ற, பூரண கிருபை புரிபவா போற்றி. கிருபையை கொஞ்சமா கொடுக்காம பூரணம் கம்ப்ளீட்டா கொடுக்கறது. பூதளத்துள்ள புண்ணிய தீர்த்தங்கள், இந்த உலகத்துல இருக்கிற பல பல புண்ணிய தீர்த்தங்கள், நதிகள், ஓதமார் கடல் சூழ் ஒளிர் புவி கிரிகளில், இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்துல பல ஒளிர் புவி கிரிகளில் நல்ல சக்தி வாய்ந்த மலைகள்ல எண்ணிலா தலங்கள் இனிதெழுந்தருள்வாய். இன்னும் பல பல இடங்கள்ல எழுந்து அருள் செய்தவரே. பண்ணும் நிஷ்டைகள் பல பலவெல்லாம், இப்ப நான் பாடுற பண்ற பூஜைகள் நிஷ்டைகள் பல பல எல்லாம், கள்ளம் அபச்சாரம் கர்த்தனை எல்லாம் எள்ளினுள் எண்ணெய் போல் எழிலுடை உன்னை. கள்ளம் அபச்சாரம் அப்படின்னா கெட்ட விஷயங்கள், இதெல்லாம் எள்ளுல எப்படி எண்ணெய் மறைஞ்சு போகுதோ எள்ளினுள் எண்ணெய் போல் காணாம போயிடணும் என்கிட்ட இருந்து இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம். உன்னை அல்லும் பகலும் ஆச்சாரத்துடன் சல்லாபமாய் உன்னை தானுறச் செய்தார்.
இப்படி அல்லும் பகலும் உன்னையே நினச்சி வணங்கினாக்கா இந்த என் மனசில் இருக்கிற அந்த கள்ளம் கெட்டது எல்லாம் தானாக போயிடும். எல்லா வல்லமை இமைப்பினில் அருளி, எனக்கு எல்லா விதமான வல்லைகளையும் அதாவது வல்லமைகளையும் ஆற்றல்களையும் இமைப்பினில் அருளி. இமைப்புன்னா இமைப்பொழுது, ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் டைம். பல்லாயிர நூல் பகர் அருள்வா. இங்கே சொல்றார், பல்லாயிர நூல்களையும் நான் படித்தா எவ்வளவு அறிவு வருமோ அதையெல்லாம் எனக்கு பகர்ந்து அருள்வாயே, எனக்கு சொல்லித் தருவாயே. செந்தில் நகர் உரை தெய்வானை வள்ளி. செந்தில் நகர் திருச்செந்தூர் அப்படின்னு சொல்ற இடத்துல உரைகின்ற தங்குகின்ற தெய்வானை வள்ளி சந்ததம் மகிழும். இவங்க தெய்வயானையும் வள்ளியும் மகிழக்கூடிய அளவுக்கு இருக்கின்ற தயாபர குகனே சரணம் சரணம் சரவண பவவோம். அரண் மகிழ் புதல்வா ஆறுமுகா சரணம். அரண் என்கின்ற சிவபெருமான் மகிழ்கின்ற புதல்வரே பிள்ளையே ஆறுமுகா சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம். இதுதான் இந்த Thiruparamkundram த்துல பாடின கந்த சஷ்டி தேவராயன் அவர்கள். முடிஞ்சா இதை வந்து பார்த்தாவது படிக்கலாம் கோயிலில். இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, இறைவனுடைய நினைப்பு மனசுல இருந்ததுன்னா எதையும் தாங்குகின்ற சக்தி நமக்குள்ள தானா வளரும். அதை தான் சொல்ல வருது. நன்றி, வணக்கம்.